ஈசாக்கு செல்வந்தனா தான் இருந்தான். எந்த அளவுக்கு செல்வந்தனா, அந்த நாட்டு ராஜா பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு அவன் செல்வந்தன் ஆயிட்டான். அந்த நாட்டு ராஜா வந்து அவன் சொல்றான், அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானா என்றான். எப்படி இருக்கு பாருங்களேன். பொறாமப்படுற அளவுக்கு ஒரு செழிப்பு, பயப்படுற அளவுக்கு ஒரு செழிப்பு. அப்போ என்ன உங்களுக்கு பதிவு பண்ணிட்டு வரேன் நான், கர்த்தரை பின்பற்றுகிற அல்லது தேவனிடத்திலே வருகிற இன்னும் ஆவிக்குரியவர்களாய் அல்லது இன்னும் தேவனை புரிந்து கொள்ளுகிற மனிதர்களாய் மாறுவது என்பது ஒரு மனிதனை செழிக்கத்தான் வைத்திருக்கிறதே தவிர, உயரதான் வைத்திருக்கிறதே தவிர அவனை தாழ்ந்து போக வைக்கவில்லை. அதை தான் உங்களுக்கு நான் பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ ஈசாக்கும் செல்வந்தனாக தான் இருக்கிறார். அப்போ நீங்கள் நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஆமாம், ஈசாக்கே அப்படி வச்சிருக்கிறார். அதனால தான் சொல்லுவேன், இனிமே வந்து நீங்கள் சொல்லாதீங்க சாக்கு. ஆமாம், நோ சாக்கு. ஏன்னா ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், ஈசாக்கு என்ன பண்ணார்? ஆசீர்வதித்தார். அப்புறம் அவனுடைய சந்ததி யாக்கோபு வரான். யாக்கோபு எப்படி இருந்தான்னு பாருங்க. அவன் சொல்கிறான், நான் கோலும் கையுமாய் நான் போனேன். வெறும் கையில் ஒன்றும் பெருசாக இல்லைங்க, ஒரு கம்பை எடுத்துட்டு தான் நான் போனேன். கோலும் கையுமாக நான் போனேன் இந்த யோர்தானை கடந்து. ஆனால் இப்போ நான் எப்படி இருக்கிறேன் பாருங்க. அவன் சொல்கிறான், அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமா இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களை உடையவனானேன். இப்போ அவனும் பெரிய செல்வந்தனா இருக்கிறான் யாக்கோபு. அப்போ ஆபிரகாம் பணக்காரன், ஈசாக்கு பணக்காரன், யாக்கோபு பணக்காரன். சரி, அவன் வம்சத்தில் வர்ற யோசேப்பு மற்றவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க கவனிச்சு பாருங்க. யோசேப்பு யாரு? யோசேப்பு ஒரு தேசத்திலேயே ஒரு பெரிய அதிபதியாக மாறி அந்த ஊரையே போஷிக்கிற அளவுக்கு, ஏன் ராஜாவே நல்லா சாப்பாடு சாப்பிட்டான்னா அது யோசேப்பு இருக்க போய் தான், அந்த அளவுக்கு வச்சுட்டார் கடவுள். அப்போ யோசேப்பும் உயர்ந்த வஸ்திரங்களை தரித்தவனாய், ரதங்களில் ஏறி செல்லக்கூடியவனாய், தேசத்தை ஆளுகிறவனாய், சிறப்பான ஒரு வாழ்க்கையை தான் யோசேப்பு என்ன பண்றான், வாழ்றான்.